எங்களுக்கு கூட இது புதுசான ஒரு விஷயமா தான் இருக்கும்.
Very good. What's good in Tamil?
அதுவும் இளைஞர்கள், உங்களை மாதிரியான நிறைய இளைஞர்கள் வந்து
வெள்ளக்காரனான கட்டன் நலமடைத்த காளைகள் ஏ பிரிவும் நலம்.
எல்லோருக்குமே வணக்கம். இது வந்து anguwithsam. நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம், என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து கரவெட்டியில் நிற்கிறோம். கரவெட்டியில் வந்து ஒரு திடல்லாம் நிற்கிறோம். திடல்ன்றாலே வந்து எல்லாருக்குமே வந்து ஞாபகம் வர விஷயம் வந்து என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து மாட்டு வண்டி சவாரி. தமிழர்களோட பாரம்பரிய விளையாட்டான மாட்டு வண்டி சவாரி. அந்த மாட்டு வண்டி சவாரி தான் வந்து பார்க்குறதுக்காக வந்திருக்கிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். எங்களோட சேனலுக்கு வந்து நீங்கள் முதல் முதல் வரீங்கன்னா வந்து மறக்காமல் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நேரம் வந்து பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா வந்து எங்கள் போடுற நாங்கள் போடுற அவ்வளோ வீடியோவும் வந்து உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு வந்து இலகுவாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். என்ன மாதிரி அந்த மாட்டு வண்டி சவாரி நடக்குது, எவ்வளோ காலமாக வந்து இந்த மாட்டு வண்டி சவாரி எல்லாம் இருக்குது, அந்த விஷயங்களை வந்து போய் பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம்.
இப்போ வந்து பார்த்தோம்னா வந்து மாடுகளை வந்து அந்த திடலில் வந்து கொண்டு வந்து கொண்டிருக்கணும். இப்போ தான் வந்து எல்லா மாடுகளையும் வந்து கொண்டு வந்து கொண்டிருக்கணும். இந்தியாவில் பக்கம் பார்த்தோம்னா வந்து மாடுகளை வந்து கொண்டு வந்த மாடுகள் எல்லாம் வந்து இந்த வண்டியில் பூட்டுறதுக்கான ஆயத்தங்கள் எல்லாம் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. ஒரு வித்தியாசமான அனுபவமாக தான் இருக்க போகுது இந்த காணொலி. உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும் பார்க்க வந்து மாட்டு வண்டி சவாரின்றது பார்க்கவே வந்து நல்லா இருக்கும். பாருங்க வந்து இப்போ வந்து சின்ன மாடு ஏ தரம் பி தரம் சி தரம்னா அப்படி ஆனா உண இதெல்லாம் தரம் பிரிப்பினம். அந்த தரம் பிரித்து வந்து தான் இந்த மாட்டு வண்டி சவாரி வந்து நடத்துவினோம். இப்போ வந்து இந்த சின்ன மாடுகள் வந்து சவாரியில் விடுறதுக்காக வந்து ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கணும். அதுதான் இப்போ பார்த்து கொண்டிருக்கோம். அப்படியே வந்து பார்த்தோம்னா வந்து இப்போ வந்து மாடுகளை வந்து கொண்டு அந்த சவாரிக்கு விடுறதுக்காக வந்து ஆயத்தமாக நிற்கணும் எல்லாருமே வந்து. இப்போ வந்து பார்த்தோம்னா வந்து சவாரி வந்து ஆரம்பமாயிட்டு என்ன வேகமாக வந்து இந்த மாடுகள் வந்து ஓடுதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த காணொலியில் உங்களுக்கு பார்க்க தெரியும். இப்படி புல்லு தூக்கி படுறக்கத்தக்கதாக வந்து வேகமாக ஓடுதுன்னு ஓடுதுங்க. அதுக்கு பிறகு வந்து திருப்பி வந்து மாட்டை வந்து திருப்பியும் கொண்டு வந்துட்டு ஒரு தரத்தின மாட்டை வந்து மூன்று தரம் விடுவினம் என்ன மூன்று தரம் விடுவினம் வந்து திருப்பி விடு வருது.
இங்கே இருக்க சவாலான விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து காற்று தான். காற்று தான் வந்து இங்கே கூடவாகவே இருக்குது. இது கொஞ்சம் பெரிய சைஸ் மாடுகள்லாம் வந்து இப்போ இனி வந்து அடுத்தா வந்து விட போயிடும். பெரிய சைஸ் மாடுகள் வந்து பார்க்க வந்து நல்லா இருக்கும் வந்து. ஏன்னா வந்து அவ்வளோ வேகமாக ஓடும். இப்போ முதல் பார்த்த சின்ன மாடுகளும் பார்க்க இந்த சைஸ் மாடு எல்லாமே வந்து வேகமாக ஓடும். பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. அதே நேரம் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏராளமான பார்வையாளர்கள்லாம் வந்து நிற்கிறோம். அப்போ வந்து நாங்களும் வந்து இங்கே நிற்கிற அந்த பார்வையாளர்கிட்ட வந்து கதைக்க போகிறோம். அந்த பார்வையாளர் வந்து ஒரு வெள்ளைக்கார அண்ணா ஒரு ஆளும் வந்து நிற்கிறார். அப்போ அவர்கிட்டையும் வந்து நாங்கள் கதைக்கிறோம்னா கதைச்சு போகணும்னா கதைக்க போகிறோம்.
Okay, what should I say? Yeah, I'm here today. It's very <laughs> good. Uh, thank you for having me. Um, from England, from London. And um, yeah, seen a few of the races and uh, heading back to Jaffna now.
What do you think about this program?
Yeah, very good. Very good. What's good in Tamil? What's good in Tamil? What's the word for it? Well, whatever is good in Tamil. Excellent.
பார்த்தீங்கன்னா வந்து அந்த வெள்ளைக்கார அண்ணாட்ட வந்து கதைச்சிருந்தேன். அந்த அண்ணன் வந்து உண்மையிலே வந்து பார்க்க நல்லா இருக்காங்க. அவர்கிட்ட மொழியில் வந்து சொல்லியிருந்தார் வந்து நல்லா இருக்குதாம். அந்த யாழ்ப்பாணத்தில் தமிழ் அது வந்து நல்லா இருக்குதாம்.
இன்று நாங்கள் வடமராட்சி மண்ணில் நடத்தப்படுற மாட்டுச் சவாரி போட்டியை கண்டு களிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். இவர் வந்து கனடாவிலேருந்து வந்திருக்கிறார். மாட்டுச் சவாரியை உண்மையாக எங்களை விட கூட ரசித்து பார்த்து கொண்டிருக்கிறார். மாடுகள், மாடுகளை கொண்டு போகிறது, மாடுகளை பூட்டுறது எங்களுக்கு கூட இது புதுசான ஒரு விஷயமா தான் இருக்கும். அதே இவருக்கு நாலு வயசு. இவர் உண்மையாகவே இந்த மாட்டுச் சவாரி போட்டியை கண்டு களிக்கிறார். இவர் என் வைஃப் ஓம் சொல்லுவார் இந்தியா மாட்டுச் சவாரியை பற்றி.
ஆஹ் மாட்டு சவாரியை நான் முதல் முதலாக பார்க்குறேன். மிகுந்த சந்தோஷமா இருக்குது. இந்த மாடுகளை எப்படி அதை மெயின்டைன் பண்ணி அதை வளர்த்து கொண்டு வந்து இந்த சவாரிக்கு விட்டு இதில் வந்து பங்கு பெற்ற அத்தனை மாடுகளும் ஆஹ் வெற்றி பெற்ற மாடுகள் தான். ஆஹ் எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க. ஆஹ் எல்லாரும் மாட்டு சவாரியை வந்து பார்க்க வேணும், எங்களோட பாரம்பரியத்தை தொடர்ந்தும் காப்பாற்ற வேணும்னு சொல்லி ஆஹ் வாழ்த்துகிறேன். எனக்கு நான் பார்த்ததே இல்லை வாழ்க்கையில மாட்டு சவாரி முதல் தரம்.
நான் ஃபர்ஸ்ட்
உங்களுக்கு?
நான் இது ரெண்டாம் தடவை பார்க்குறேன். அதுவும் போன வருஷம் இதே திடலில் பார்த்தது தான்.
அதுவும் இளைஞர்கள், உங்களை மாதிரியான நிறைய இளைஞர்கள் வந்து இதுல முன்னின்று செய்து ஒழுங்கமைச்சு செய்யறதெல்லாம் உண்மையில வரவேற்கத்தக்கது. தொடர்ந்தும் அடுத்த ஜெனரேஷனுக்கு இது போகுதுன்றது எனக்கு கேட்கல சந்தோஷமா இருக்கு.
சி பிரிவு மாடுகள் இரண்டாவது சுற்று போட்டிக்காக காளைகள் வந்த வண்ணம் உள்ளன.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் முதலாக ரோட்டு சவாரியிலிருந்து இந்த மைதான சவாரி ஆரம்பமாகினது. அன்றைய தினம் அமரர் பண்டத்தரிப்பு சின்னத்துறை மேனேஜர் அவர்களின் காலையும் அளவெட்டி அமரர் ராசையா அவர்களின் காளைகளும் பங்கு பெற்றி அதற்கு வெள்ளக்காரனான கட்சன் என்பவர் கொடி அசைத்து ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முத்தவழியில் ஏபிசி என ஏபி என இரண்டு பிரிவுகள் நடைபெற்றது. நலமடைத்த காளைகள் ஏ பிரிவும் நலமடையாத காளைகள் பி பிரிவும் என நடைபெற்று முத்தவழி சவாரி நடைபெற்று வந்து நாளடைவில் இன்று ஐந்து பிரிவுகளாகி ஏபிசிடி என ஐந்து பிரிவுகள் நடைபெறுகின்றது. இன்று கரவெட்டி சோனப்பூ சவாரி திடலிலே எழுபது சோடி காளைகள் பங்கு பெற்றி மிக சிறந்த முறையிலே நடைபெற்று பரிசளிப்பு விழா எல்லாம் நிறைவு பெற்றுள்ளது.
அப்படியே வந்து பார்த்தோம்னா வந்து நாங்கள் வந்து அந்த மாட்டு வண்டி சவாரியை பார்த்துருந்தோம். கூடுதலாக வந்து ஒரு சின்ன பிள்ளைகள்லாம் வந்து ஃபாரின்லேருந்து வந்து முதல் முதலாக பார்க்குறேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா, அது மாதிரி கூடுதலாக அந்த ஃபாரினர்ஸ் வந்து அதே மாதிரி வந்து ஒரு வெள்ளைக்கார அண்ணா ஒரு ஆளும் வந்து பார்த்துருந்தார். வந்து அவரும் வந்து நல்லா இருக்குன்னு, வந்து இந்த யாழ்ப்பாணத்தின் culture வந்து நல்லா இருக்குது, இந்த விஷயங்கள் வந்து தாங்கள் பார்க்க வந்து நல்லா இருக்குது, அந்த விஷயங்களையும் வந்து சொல்லியிருந்தார். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படியே வந்து இன்னொரு காணொலியில் வந்து சந்திக்கிறோம். அதுவரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். இந்த காணொளி தொடர்பான உங்களோட கருத்துக்களை தெரிவிக்க விரும்பினா வந்து எங்களுக்கு வந்து கீழே கமெண்ட்டில் வந்து நீங்கள் போடலாம். இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். பாய்.